இதான் பார்வதிபுரம் பாலம் பார்த்துடுங்க. எங்க ஊர்ல உள்ள பாலம் இதுதான். அழகா இருக்கும் மலை. வயலு தள்ளி போனாதான் அதெல்லாம் தெரியும் பார்த்துடுங்க. அதான் சுங்கான்கடை மலை. அது நான் தெரியுதுல்ல, அதான் சுங்கான்கடை மலை. அதுல ஒரு கோயில் உண்டு, கிறிஸ்டின் கோயில் அது. ஆ? ஆமா, சைடு மலையில வந்து ஒரு சாஸ்தா கோயில் உண்டு பாத்துடுங்க. அந்த மலையில தான் ஒரு சாஸ்தா கோயில் உண்டு. பெரிய மலை. இப்போ வந்து ஆறு மலையெல்லாம் வந்து சுரண்டி தண்ணி வந்து பஸ் எல்லாம் போகும். கன்னியாகுமரி பஸ் போகும். சைடெல்லாம் கடை இருக்கு, காணல. பார்க்கவே அழகா இருக்கும் பாத்துருங்க, இயற்கை காட்சி. பார்க்கவே அழகா இருக்கும். வண்டியில போறவைய கண் கவர்ந்து அங்க சாதனம் போய் வாங்குவோம் பத்தியெல்லாம். அது பார்த்த உடனே பிடிச்சிரும். சில பேருக்கு போய் வாங்குவாவ. நாங்களும் வாங்கியிருக்கோம் எங்களுக்கு தேவையான சாதனம்லாம்.
இது சுசுர் சுசா மருத்துவமனை. இந்த எலும்பு முறிவுக்கெல்லாம் உள்ள மருத்துவமனை. ஐனி சக்கை வச்சிருக்காவ பாருங்க, ஐனி சக்கை. இது களியங்காடு சிவன் கோவில். களியங்காடு சிவன் கோயில் பார்த்துருங்க. முன்னாடி நாங்கள் இங்கே தான் விளக்கு பூஜைக்கு மற்ற சாதாவே இங்கே தான் வருவோம் சிவன் கோயிலுக்குனா. மலை எல்லாம் பாருங்க, கிட்ட அப்படி தொட்டது மாதிரியே இருக்கும் மலை. சைடு சைடுல எல்லாமே கடையாக தான் இருக்கும் பார்த்துருங்க. மோர் கடை, இளநீ கடை, நொங்கு கடை எல்லாமே இருக்கும் பார்த்துருங்க. நொங்கு கடை பத்தியெல்லாம் நொங்கு கடை எல்லாமே இருக்கும். நிறைய காலேஜ் மாற தம்பி மாற எல்லாம் பைக்ல கையை விட்டுட்டு போறாவோ பார்த்துடுங்க. ஸ்டைலுன்னு சொல்லுவாவ, ஸ்டைலுக்கு கையை விட்டுட்டு போவாவ. இது சுங்கான்கடை காலேஜ். இது என்ன காலேஜ்? இதான் சேவியர் காலேஜ் பார்த்துடுங்க. சேவியர் காலேஜ் தான். மலைக்கு மலையை தோண்டி வச்சது மாதிரியே இருக்கும். சூப்பரா இருக்கும் பார்த்துடுங்க, பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். இது இந்த சேட்டு மரம், இந்த வாஸ் எல்லாம் வச்சிருக்காவ பாருங்க, வாஸ். இது நம்ம போற வழியில எல்லாம் இயற்கை காட்சியை பார்க்கலாம் மக்களே. சூப்பரா இருக்கும் பாருங்க. நொங்கு வரிசையா வச்சிருப்பாவ. நம்ம எங்க தேவையோ நிப்பாட்டி குடிக்கலாம். அந்த பக்கம்னா அந்த பக்கம், இந்த பக்கம்னா இந்த பக்கம் வச்சிருப்பாவ பார்த்துடுங்க. சரி மக்களே, வீடியோலாம் பார்க்குறியே ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க சரியா? முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நிறைய வீடியோ போட்டாச்சு, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் குறைவாக தான் இருக்குது பார்த்துடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரியா? இது ஒரு சர்ச் இருக்கு பார்த்துடுங்க. இது குடம்லாம் வச்சுருக்காவ. நிறைய சர்ச் உண்டு, நிறைய கோயில் உண்டு, எல்லாமே உண்டு மக்களே. எங்களுக்கு எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான் பார்த்துடுங்க. ஹிந்து கிறிஸ்டின் வேறுபாடே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் பழகுவோம். கன்னியாகுமரி மக்களே அதுதான் பார்த்துங்க.
சக்கை வச்சிருக்காவ பத்தியெல்லாம், சக்கை, விதவிதமான பழங்கள் எல்லாமே வச்சிருப்பாங்க ரெண்டு சைடுமே. இதெல்லாம் பானை பார்த்துருங்க. இந்த சுங்காங்கடையில இந்த இங்கேயே தான் தயாரிப்பாவ பார்த்துருங்க. இந்த கறிச்சட்டி, பானை, விளக்கு எல்லாமே இங்கே தான் தயாரிப்பாவ பார்த்துருங்க. இந்த சைடு பாருங்க, பானை, கறிச்சட்டி எல்லாமே இருக்கும் பார்த்துருங்க. பொதுவாக கன்னியாகுமரியில இல்லாதத இல்லாத பொருளே கிடையாது மக்களே, எல்லாமே உண்டு பார்த்துருங்க. மலையை பற்றியெல்லாம் கிட்ட அப்படியே இருக்கும். இதில் வரிசையாக சுங்கங்கடையில் இப்படிதான் எல்லாமே அடுக்கி வச்சிருப்பாங்க. நம்ம எங்கே தேவையோ இறங்கி எல்லாமே வாங்கலாம் பார்த்துடுங்க. இங்கே தான் எல்லாமே செய்ய செய்வாங்க. இதுக்கு பின்னாடி தான் ஒரு இடம் உண்டு, எல்லாமே செய்வாங்க பார்த்துருங்க. அங்கே தான் செய்வாங்க எல்லாமே. குளம், இது குளம் பார்த்துருங்க. இந்த சைடும் குளம் தான், இந்த சைடும் குளம் தான் பார்த்துருங்க. சேரு, மாதுளை பழம், ரெண்டு சைடுமே நமக்கு தேவையான பொருள், மீன், மீனெல்லாம் வச்சிருக்காவ பார்த்துருங்க. ரெண்டு சைடுமே கடை வச்சிருப்பாவ மக்களே பார்த்துருங்க. ரெண்டு சைடுமே கடை இருக்கும் பார்த்துருங்க. பெரிய பெரிய மீன் எல்லாம் வச்சு வெட்டிட்டு இருக்காவ. நிறைய நொங்கு இதெல்லாமே இருக்கு பார்த்துருங்க. எல்லாமே காலேஜ் எல்லாமே இங்கே தான் இருக்கு பார்த்துருங்க. இங்கே ஒரு போட்டே இங்கே நிப்பாட்டி வச்சிருக்கு பார்த்துருங்க. அது மாடல் காண்டி வச்சிருக்காவ. அப்புறம் இந்த கல், மார்பிள் கல், டைல்ஸு, அப்புறம் இந்த மரம், குருவி கூடு, டைல்ஸை பற்றிலாம் வரிசையாக டைல்ஸு, தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கும் பார்த்துருங்க. பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்தது தாகனா இளநீ குடிச்சிடலாம், எல்லாமே இருக்குது பார்த்துருங்க. இந்த கடை தான். அங்கே ஒரு தம்பி கடைலாம் வச்சுருக்கான், அதை போய் பார்ப்போம். சரியா மக்களே? பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க சரியா? கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எப்பா.